திருக்கச்சூர் திருத்தலத்திற்கு வந்திருக்கோம். அப்பர் பெருமான் தாண்டகத்திலே சொல்லும்போது பல்வேறு வகையான கோயில் கட்டுமானங்கள் அவருடைய காலத்திலே இருந்ததை பற்றி தெளிவாகவே சொல்லியிருப்பார். அதிலே கொகுடி கோயில், கரக்கோயில், பெருங்கோயில், இளங்கோயில், திருக்கோயில், ஆலக்கோயில் என்று இந்த வரிசை. அதிலே ஆலக்கோயில் என்றொரு வகையான கட்டுமானத்தை குறித்து சொல்லுகிறார். அந்த வகைப்பட அந்த திருநாமத்திலேயே அமைந்த சிறப்பு இந்த தலத்திற்கு உண்டு. திருக்கச்சூர் என்பது ஊரினுடைய பெயர். அங்கே அமைந்திருக்கக்கூடிய அந்த கோயிலினுடைய கட்டுமான அமைப்பிற்கு அதை ஆலக்கோயில் என்று சொல்வது. அதனாலே இங்கே பதிகத்திலும் கூட திருக்கச்சூர் ஆலக்கோயில் என்றே சொல்லக்கூடியது மரபாகவே வந்துவிட பார்க்கிறோம். இந்த தலத்தை பொறுத்தவரையில் இரண்டு தலங்களாக இந்த கோவில் இருக்குது. இப்போ நாம் ஒரு சின்ன குன்று மேலே ஏறி வந்திருக்கோம். இது மலைமருந்தாக பெருமான் விளங்கக்கூடிய தலம். இங்கே கீழே இருக்கிற கோயில் தான் இங்கே நமக்கு பாடல் பெற்ற தலமாக கிடைக்கிறது. இந்த திருத்தலத்தை பொறுத்தவரையில் சென்னையை சுற்றி மூன்று தியாகராஜ தலங்களை சொல்லுவார்கள். திருவொற்றியூர், திருவான்மியூர், மூன்றாவது அந்த வரிசையிலே திருக்கச்சூர் ஆலக்கோயில். தியாகாதிராஜனாக பெருமான் தியாகங்கள் செய்த சிறப்போடு எழுந்தருளிருக்க கோயில். பல்வேறு தியாகங்களை அடியார்களுக்காக பெருமான் செய்வதாக என்ற சிறப்பினால் தான் அந்த தியாகாதிராஜன்கிற திருநாமம். திருவாரூர் பதிகத்தில் அப்பர் பெருமான் சொல்லும்போது ஐராவணமேறாது ஆனேரேறி அமரநாடாளாது ஆரூராண்டதுன்னு பெருமானுக்கான சிறப்பை சொல்லுவார். அங்கே இந்திரலோக சுகத்தை எல்லாம் விடுத்து பெருமான் நமக்கு அருள வேண்டி இங்கே எழுந்தருளியது. அதனாலே தியாகராஜ பெருமான் என்றது திருநாமம். அதுபோலே பல்வேறு தியாகங்கள் அடியார்களுக்காக இறைவன் செய்து கொடுத்த சிறப்பு. அதனால் மூன்று தலங்கள் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய தலங்களை தியாகராஜ தலங்களாக பார்க்கிறோம். அதிலே மூன்றாவது தலம் திருக்கச்சூர் ஆலக்கோயில். இங்கே இறைவன் கச்சபேஸ்வரராக, கச்சபம் என்பது ஆமையை குறிப்பு. இந்த கூர்மாவதாரம் என்றொன்றை திருமால் எடுத்து வருகிறார். அந்த திருமால் எடுத்த அந்த கூர்மாவதாரம் நமக்கெல்லாம் பிரபலமாக தெரிந்த அந்த பாற்கடல் கடைந்த நிகழ்ச்சியின் போது எடுத்தது. இந்த மந்தரமலை அது கணம் தாங்காமல் அது கீழே அழுந்து பட்டு போக அதை நிமித்தி பிடிக்க வேண்டிய வேலைக்காக சிவபெருமான் திருமாலை நியமிக்கிறார். ஒரு ஆமை வடிவம் எடுத்து வந்து அந்த ஓட்டின் பலத்தாலே அந்த மந்தரமலையை தூக்கி பிடிக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்படி தூக்கி பிடித்ததனால் தான் தான் அந்த காரியத்தை செய்தோம் என்று ஒரு ஆணவம் ஏற்பட அந்த ஆமை வடிவம் அந்த கடலை கலக்க ஆரம்பித்ததாம். அதனாலே அந்த கடல் அதுக்கு மேலே கடைந்து அமிர்தம் எடுப்பதற்கான செயல்பாடு கூட முடியாமல் போனது. தேவர்கள்லாம் மறுபடியும் சிவபெருமானிடம் முறையிட விநாயக பெருமானிடம் சொல்லி அந்த பாற்கடல் ஜலத்தை முழுவதுமாக தன்னுடைய மத்தகத்திலே அடைக்கும்படியாக இறைவன் திருவுள்ளம் பத்தினார். அதன்படிக்கே விநாயகப் பெருமானும் அந்த பாற்கடல் நீர் முழுவதையும் தன்னுடைய துதிக்கையிலே வாரி உண்டு அதை அதிலேயே நிறுத்தி வைத்தார் என்று பார்க்கிறோம். மகர ஜலம் முழுவதும் அப்படி வாரி உண்டதை அருணகிரி பெருமான் திருப்புகழிலே சொல்றார். அதன் பிறகு அந்த கடலிலே துள்ளி குதித்து ஆட்டமிட்டு கொண்டிருந்த அந்த ஆமை தென்படுகிறது. சிவபெருமான் தன்னுடைய சூலாயுதத்தாலே அந்த ஆமையை தீண்டி அதனுடைய முதுகு ஓட்டை பெயர்த்தெடுத்து கழுத்திலே அணிகலனாக அணிந்து கொள்கிறார் என்று பார்க்கிறோம். அதனாலே ஆணவமடைந்த அந்த ஆமை அது செய்த அந்த குற்றத்திற்காக வேண்டி சிவபெருமானை பல்வேறு தலங்களிலே வழிபடுகிறது. அதனால் தான் பல இடங்களிலும் நாம் இந்த கச்சபம் ஆகிற ஆமை வழிபட்ட சிறப்பை பார்க்கிறோம். கச்சம்னா கரை.
கரையில் வாழ்வதனாலே, நீர் கரையிலே வாழ்வதனாலே இதற்கு கச்சபம் என்று பெயர். ஆமையை வழிபட்டதாக இந்த தலங்கள் பல தலங்கள் இருக்குது. அதில் ஒன்றுதான் கச்சூர் ஆலக்கோயிலாக இன்று நாம் இருக்கக்கூடிய திருத்தலம். இது தவிரவும் இங்கே அஸ்வினி தேவதைகள் மலை மேலே இருக்கக்கூடிய அந்த பெருமானை வழிபட்டதாக சொல்லுவார்கள். அஸ்வினி தேவதைகள் மருந்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர்கள். நமக்கு சரியான காலத்திலே குறித்து கொடுக்கப்படும் மருந்து கூட நம்ம உடம்புக்கு பயன்பட்டு வரணும்னா அதற்கு இறைவனுடைய அருள் வேண்டும். அதனால தான் விளையாட்டாக கேட்பாங்க, உடம்பு முடியலன்னா வைத்தியத்துக்கிட்ட போகிறோம், வைத்தியர்கிட்ட போகிறோம், அவர் வைத்தியத்துக்கு மருந்து கொடுக்குறார், அந்த மருந்தை சாப்பிட்டா சரியாக போயிடாதா, அதுக்கப்புறம் இதுக்கு கோயிலுக்கு போகணும்னு கேட்குறவங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா மருந்தும் பொருந்தியும் வர்றதில்லை. அவர் அனுபவத்தில் ஏதோ ஒரு மருந்தை குறித்து கொடுப்பார், அது நம்ம உடம்புக்கு பொருந்தி வரணும், அந்த காலத்தில் அது கிடைக்கணும், அது நம்ம உணவு வழக்கம், நம்முடைய உடம்பு நிலைக்கு அது தகுதியாக வந்து அதுக்கப்புறமா அந்த நோய் நீங்கணும். மருத்துவருக்கு அவர் தெரிந்த அளவிலே அவருடைய அனுபவத்தினாலே அவருடைய ஏட்டறிவினாலே ஒரு மருந்தை கொடுப்பார். அது நமக்கு பயன்படணும்னா அங்கே திருவருள் கூட்டு வைக்கணும். அதனால தான் மருந்தோடு இது முடிவதில்லை, பெருமானிடத்தை வந்து அவரிடம் விண்ணப்பம் வைப்பதையும்னு வைத்திருக்கிறோம். அந்தபடிக்கு அஸ்வினி தேவதைகள் இந்த மருந்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அதிதேவதைகளாக சொல்லப்படுவதாலே அஸ்வினி தேவதைகள் மலைமேல் இருக்கக்கூடிய இந்த பெருமானை வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. அதனாலே மலைமேல் மருந்துன்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பதிகத்திலும் வைத்து பாடுவதினாலே ஔஷதீஸ்வரராகவே மலைமேல் இருக்கக்கூடிய பெருமானை வழிபடுகிறோம். கோயில் மிகச் சிறிய அளவிலான கோயில், ஆனால் ரொம்ப இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய இந்த மலை வளத்தோடு கூடி இயற்கை இப்படி இருக்குது. அதற்கு நடுவிலே பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய சிறப்பை பார்க்கிறோம். இந்த தலத்தை பொறுத்தவரையில் கீழே இருக்கக்கூடிய தலம் நமக்கு பாடல் பெற்ற தலம் என்று பார்க்கிறோம். அதிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இறைவன் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காண்பித்தார். அதன்படிக்கு சுந்தரர் காஞ்சிபுரத்திற்கு செல்லும் வழியிலே இந்த தலத்திற்கு எழுந்தருள்கிறார். இங்கேருந்து தான் கச்சி ஏகம்பத்தை தரிசிக்க செல்வது. அந்த வழியிலே அவர் இந்த தலத்திற்கு வந்து தங்கியிருந்த போது மதிய வேளை திருக்கோவில் நடை சாத்தப்பட்டிருக்கு. சுவாமிகள் பசியினாலே உடல் வாடி இருந்தார். எப்போதும் போலே யாரிடம் விண்ணப்பம் வைப்பது? சுந்தரருக்கு தெரிந்ததெல்லாம் தியாகராஜ பெருமான் என்பதினாலே தியாகராஜ பெருமானிடத்தே விண்ணப்பம் வைக்க பெருமான் ஒரு கபாலத்திலே பிட்சை எடுப்பதாக ஒரு பிட்சாடனர் வடிவமேந்தி கோயிலிலிருந்து வெளிப்பட்டு அக்ரஹாரத்திலே இருந்த எல்லா வீட்டிற்கும் சென்று அந்தந்த வீட்டு கதவை தட்டி வாசலில் நின்று சுந்தரருக்காக பிச்சையேற்று வந்தார் என்று சொல்லப்படுகிறது. பெரிய தியாகம் இல்லையா? தன் அடியார் ஒருவர் பசித்திருக்க பார்த்து பொறாத கருணை பெருமானுடையது. அதனால் வீடுதோறும் சென்று அவர் பலியேற்று வந்து சுந்தரருக்கு அமுது படைத்தார் என்பது சிறப்பு. அப்படி இறைவன் பிச்சையேற்ற சிறப்பு இந்த தலத்திற்குண்டு. அப்படி சுந்தரருடைய பசிநோய் தீர்த்த தலம். அதனால் அவர் மகிழ்ந்து பெருமானுக்கு பதிகம் பாடி இந்த தலத்தை வழிபட்டு செல்லுகிறார். அந்த தலத்தை அப்படியே வலமாக வந்து உள்ளே போய் சுவாமியை தரிசனம் செய்து அதற்கு மேலே கீழே இருக்கிற தலத்திற்கு செல்லுவோம்.
தாய் போற்றி, தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு.
இன்னும் யாருக்கா வேணும்?
யாருக்காவது கொடுங்க.
மண்ணே மருந்துன்றது தான். இது சாப்பிடவும் சாப்பிடலாம், தண்ணியில கடந்து சாப்பிடலாம். அப்படி போட்டிருக்காரு, புக்கில் போட்டிருக்காரு.
தண்ணி கரை மேலே.